அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர், தனி பாலஸ்தீனத்தை நோக்கிய பயணங்கள் எல்லாம் 547வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த இதில் இரண்டு முக்கிய நிகழ்வுகள் உலக அரங்கில். ஒன்று, உலகிலுள்ள பெரும்பாலான இமாம்கள் இஸ்ரேலுக்கு எதிரான ஜிஹாதுக்கு ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஃபத்வாக்களில் மிகவும் முக்கியமானது IUMS என்று சொல்லக்கூடிய International Union of Muslim Scholars உடைய ஃபத்வா மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிறது. அவர்கள் இஸ்ரேலிடம் வாங்கி கட்டியது போதும் என்ற வாசகத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். எனஃப் is enough, அதாவது ஆங்கிலத்திலே இப்படி ஒரு பழமொழி உண்டு. ஒருவனிடம் தாங்க முடியாத அளவுக்கு இன்னல்களை சந்தித்து விட்டால் இனி போதுமப்பா, எங்களால் முடிந்ததை செய்கிறோம் என்று கிளர்ந்து எழுவதற்கு மாற்றாக இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். ஆக IUMS மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபத்வாவை கொடுத்திருக்கிறது. ஈரானில் உள்ள சில உலமாக்கள் ஏற்கனவே அந்த ஃபத்வாவை கொடுத்திருக்கிறார்கள். இதில் முக்கியம் என்னவென்று சொன்னால், பல சுன்னி உலமாக்களும் இதே ஃபத்வாவை, இதே மார்க்க தீர்ப்பை அறிவித்திருக்கிறார்கள். சிரியாவினுடைய எல்லைப்புறங்களில், அதாவது குறிப்பாக சதர்ன் சிரியாவில் எல்லா பகுதியிலும் வந்து இமாம்கள் பள்ளிவாசல்களிலே அறிவிக்க தொடங்கிவிட்டார்கள். இது ஒரு முக்கியமான நிகழ்வு. இது நாளை நாளை கழித்து இதனுடைய விளைவுகள் மிகப்பெரிய அளவில் வெளிப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது, நாம் ஏற்கனவே பாலஸ்தீன போராளிகள் குழுக்களில் ஹமாஸு, இஸ்லாமிக் ஜிஹாது, அதன் பிறகு முஸ்தபா அலி பிரிகேட் என்று ஒன்றை சொன்னோம். அவர்கள் நேற்று திடீரென இந்த யுத்தத்தில் குதித்து நார்தன் காசாவை நோக்கி வந்த இஸ்ரேலிய இராணுவத்தை பயங்கரமாக தாக்கி அழித்திருக்கிறார்கள். பிணங்களையும் வந்து அவர்கள் புறக்க முடியாத அளவில் அந்த தாக்குதல் தொடர்ந்து நடந்திருக்கிறது. இஸ்ரேலுக்கு அது மிகப்பெரியதொரு இழப்பு என்று, இழப்பு மட்டுமல்ல அதிர்ச்சியான இழப்பு என்று இஸ்ரேலிலே வெளிவருகின்ற பத்திரிகைகள் எல்லாம், குறிப்பாக கான் அதை ப்ராட்காஸ்ட் பண்ணியிருக்கு. இனி இஸ்ரேலுங்கிற கான்செப்டு ரொம்ப நாள் நிலைக்காது என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் நெட்சாரிமை நெருங்க முடியாமல் இஸ்ரேல் தன்னுடைய படைகளை உள்ளே கொண்டு வர முடியாமல் பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாது பயங்கரமாக தாக்கி இஸ்ரேலர்களை விரட்டி இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொல்ல போல இஸ்ரேலில் இருக்கின்ற படைகள், காசாவில் இருக்கின்ற படைகள் மூச்சு விட்டால் ஓடி போகக்கூடிய அளவில் தான் இருக்கிறார்கள். இதில் உலக அளவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பது என்னவென்று சொன்னால், ஹூத்திஸுடைய தாக்குதல், ஹூத்திஸுடைய தொடர் தாக்குதலை தொடர்ந்து ஈரானுடைய ஜாமர், GPS jammer என்று அதை சொல்லுகிறார்கள். GPS jammer C-17 ஜெட்டுகளை, அது C-17 வகை ஜெட்டுகளை அது பறக்க விடாமல் ஜாம் பண்ணி விட்டிருக்கிறது. அதனால் அவை எராட்டிக் லூப்ஸ் என்று சொல்லக்கூடிய தடம் தெரியாமல் அப்படி இப்படி போய் கடைசியில் USS ட்ரூமேனுக்கு மேலே விழுந்திருக்கு. இது ஒரு பயங்கரமான அதிசயத்தக்க டெக்னிக்கல் டெவலப்மெண்ட் என நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இதோடு ஹர்மூஸ் ஏரியாவிலையும், அதாவது ஹர்மூஸ் ஜலசந்தியிலும் ஈரான் அடிக்கடி இங்கே அமெரிக்க கப்பல்களை கைது செய்வது வழக்கம். அங்கேயும் அங்கே உள்ள கப்பல்களினுடைய ஜிபிஎஸ்ஸை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. அவையெல்லாம் சிக்னல் இல்லாமல் அப்படியே நிற்பதாக இன்றைய காலையிலே பாலஸ்தீன் கிரானிக்கல் தகவல் சொல்லியிருக்கிறது. Persian Gulf, Mediterranean Sea, Red Sea இவற்றில் இப்பொழுது ஜாமர்கள் பெரிய அளவில் வேலை செய்கின்றன என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து வெஸ்ட் பேங்குக்கு நாம் வந்தோம் என்று சொன்னால், வெஸ்ட் பேங்கில் அல்குட்ஸு ஜெனின்லையும் துக்காராம்லையும் இஸ்ரேலிய படைகளை அடித்து அடித்து விரட்டி இருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய நஷ்டம். இஸ்ரேல் தான் விரும்பிய அளவில் இந்த யுத்தத்தை மேற்கொண்டு செல்ல முடியவில்லை. இரண்டு காரணங்கள். ஒன்று, இஸ்ரேலிய இராணுவத்தினர் அதற்கு உடன்படவில்லை. இரண்டாவதாக, ரெட் சி வழியாக நிறைய ஆயுதங்கள் போயிருக்கிறது. இப்பொழுது ரெட் சி கம்ப்ளீட்டாக முற்றாக பிளாக் ஆகிவிட்டதால் அதுக்கு என்ன உணவும் கிடைப்பதில்லை, ஃபியூவலும் கிடைப்பதில்லை என்ற அளவில் வந்திருக்கிறது. அடுத்தது லெபனானில் ஹமாஸ் போராளி ஒருவரை, கமாண்டர் ஒருவரை சகிதாக்கினார்கள் என்று சொன்னேன். அதை மனதில் வைத்துக்கொண்டு பயங்கரமான தாக்குதல் வடக்கு இஸ்ரேல், அதாவது நார்தன் இஸ்ரேலில் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. நார்தன் இஸ்ரேல் இப்போ காலி. நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருப்பது போல இந்த இதுவும் காலி. அடுத்தது தொடர்ந்து இவர்களுடைய தாக்குதலால், ஹூத்திஸுடைய தாக்குதலால் இஸ்ரேலிய மக்கள் பதுங்கு குழியிலே இருக்கிறார்கள், வெளியில் வர முடியாத ஒரு நிலை. இதை அமெரிக்காவில் ரெண்டு அறிவிப்பு. ஒன்று வந்து ஃபெடரல் ரிசர்வ் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய கருவூலத்தில் இருந்து வந்த ஒரு அறிவிப்பு. அந்த அறிவிப்பு என்னவென்று சொன்னால், அன்எம்ப்ளாய்மெண்ட்டு, வேலையில்லா திண்டாட்டம், பட்டினி சாவுகள் இவை அமெரிக்காவில் வர இருக்கிறது. இரண்டு காரணங்கள். ஒன்று, அமெரிக்காவினுடைய இந்த ரெட் சி ட்ரேட் என்று சொல்லக்கூடிய செங்கடல் வியாபாரம் கம்ப்ளீட்டாக உலக அளவில் நின்று விட்டது. அதில் அதிகமான பாதிப்பு அமெரிக்காவுக்குத்தான். அடுத்தது, இந்த டாரிஃபில் வரக்கூடிய குழப்பங்கள், இந்த ரெண்டையும் கொண்டு வேலையில்லா திண்டாட்டமும் பசியும் பட்டினியும் இடையே வர இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆக ட்ரம்ப்பு இப்போ நெதன்யாகுவை வாஷிங்டனை கூப்பிட்டுருக்கார். இன்னைக்கு போகிறார் சண்டேல. நாளைக்கு அவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறார்கள். பெரும்பாலும் சரண்டர் ஆவாங்க. அதுக்கு வேறு பேர், சரண்டர் ஆகிறேன்னு சொல்லாமல் வேறு மாதிரி பேரில் சீஸ்ஃபயரு ஒப்பந்தம், ஹூத்திஸோட ஒப்பந்தம். ஏன்னா யுனைடெட் கிங்டங்குடைய மேரிடைம் ட்ரேட் ஆர்கனைசேஷன் தெளிவாக அறிவித்து விட்டது. என்னவென்று சொன்னால், ஹூத்திஸை சேர்த்து ஒரு ஒப்பந்தம் போடாத வரைக்கும் செங்கடலில் நாங்கள் எந்த வியாபார கப்பலையும் அனுப்ப மாட்டோம், அதுக்காக எந்த கார்கோவையும் புக் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது ஏற்கனவே நான் சொன்னது, இப்போ அவங்க திரும்ப சொல்லியிருக்காங்க. அடுத்தால மிக முக்கியமான காரணம், கிரவுண்டில் இஸ்ரேலு பெரிய அழிவுகளை சந்தித்து கொண்டு இருக்கிறது. அது வெளியே சொல்லவில்லை. இனி இஸ்ரேலுங்கிற கான்செப்ட் அடிபடுவதற்கு முன்னால் அதை காப்பாற்றுவதற்கான ஒரு ஒப்பந்தம் பெரும்பாலும் முடிவாகலாம். எங்கே? வாஷிங்டனில். அதுக்காக நெதன்யாகு போகவில்லை. ட்ரம்ப்பு இந்த யுஎஸ்எஸ் ட்ரூமேன், கால் வின்சன் இந்த ரெண்டு கப்பலும் ஒன்றும் செய்ய முடியாமல் தகித்து போய் நிற்கிறது. ஹூத்திஸ் வந்து புதிய ஆயுதங்களை காட்டி புதிதாக தாக்குகிறார்கள். ஈரான் திடீரென ஒரு டெக்னாலஜி வழியாக வானத்தையே ஸ்தம்பிக்க செய்திருக்கிறது. இதில் ட்ரம்ப்பை கூப்பிட்டு வாயா ஒப்பந்தத்தை போற்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.